சென்னையை தனது கோட்டையாக வைத்திருக்கும் திமுகவுக்கு எதிராக அதிமுக அங்கு காலூன்ற முயன்று வருகிறது. அதற்கான அறிவிப்பை நேற்று வெளியிட்டு அதிரடியை காட்டியுள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami. சென்னை மாவட்டத்தில் திமுகவில் அதிகாரம் கொண்ட அமைச்சர் SekarBabu திமுகவை கடந்து முதல்வரின் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கிறார். SekarBabu அமைச்சர் பதவிக்காக முதல்வரின் மனைவியான துர்கா ஸ்டாலினின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் பெற்று தனக்கான இடத்தை உருவாக்கி கொண்டார். அதேபோல்தான் இப்போது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர SekarBabu துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் கையை பிடித்தது போன்ற ஒரு காணொலி இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனால் சென்னையில் என்னை தாண்டி எதுவும் நடக்காது என்று அதிகாரத்துடன் இருக்கிறார் அமைச்சர் SekarBabu. இந்த நிலையில்தான் அமைச்சர் சேகர்பாபுவை சமாளிக்க EPS புதிய யுக்தியை கையாள தொடங்கியுள்ளார். வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்த வெங்கடேஷ் விடுவிக்கப்பட்டு முன்னாள் எம்எல்ஏவும் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளருமான புரசை வி.எஸ் பாபு புதிய மாவட்ட செயலாளராக நியமித்து நேற்று EdappadiPalaniswami அறிவிப்பை வெளியிட்டார். திடீரென மாவட்ட செயலாளர்களை EdappadiPalaniswami மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்திருப்பது அதிமுகவுக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து அதிமுக தலைமை வட்டாரத்தில் விசாரித்த போது 2008 காலகட்டத்தில் புரசை வி.எஸ் பாபு திமுகவில் மாவட்ட செயலாளராக இருந்தபோது அதிமுக மாவட்ட செயலாளராக இருந்த சேகர்பாபுவை எதிர்த்து அரசியல் செய்தவர். 2011 ஜனவரியில் தற்போதைய அமைச்சர் SekarBabu திமுகவில் இணைந்த நிலையில் புரசை வி.எஸ் பாபு அதிமுகவுக்கு தாவினார். அதிமுகவில் ஈடுபாட்டோடு கட்சி பணிகளை செய்து வந்தார். சென்னையில் அதிமுகவின் நிலை மோசமாக இருக்கிறது. சென்னையில் நீங்கள் தோல்வியடைவதால் 10 தோல்வி பழனிசாமி என்று விமர்சிக்கிறார்கள். அது இப்போதுதான் குறைந்திருக்கிறது. அதனால் கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டும், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று வெங்கடேசிடம் EdappadiPalaniswami கேட்டுக்கொண்டார். அதற்கு வெங்கடேசும் நீங்கள் எடுக்கும் முடிவுக்கு ஒத்துழைக்கிறேன் என்று தெரிவித்தார். இந்த சூழலில் ராயப்பேட்டை தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நேற்று நடந்து முடிந்து EdappadiPalaniswami வெளியே கிளம்பிய போது வெங்கடேஷை மாற்ற வேண்டும் என்று நிர்வாகிகள் கோஷம் போட்டனர். இந்த சூழலில் வெங்கடேஷை மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்துள்ளார் EdappadiPalaniswami. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சேகர்பாபுவுக்கு டஃப் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் புரசை வி.எஸ் பாபுவை நியமித்துள்ளார் என்றனர். இன்னமும் சென்னை மற்றும் திமுகவுக்கு போட்டியாக இருக்கும் தொகுதிகளில் முக்கிய மாற்றம் ஏற்படலாம். தேர்தல் நெருங்க நெருங்க களம் மாறலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.